அருள் என்றும் உங்களுக்கு, அந்த பெருமாளுடைய அருள் என்றும் உனக்கு உண்டு, கவலை வேண்டாம். வாழ்க பல்லாண்டு. அதிலே பக்கபலமாக பையனுக்கு தெரிய அதிலே பக்கபலமாக இசைக்க வந்திருக்கார் பாசமிகு அன்பு சகோதரன் பெரியசாமி அவர்கள். இவர் கபடியிலே விடிய வரை ஆல்ரவுண்ட் இசைப்பார். நன்றி வணக்கம். நல்ல அடக்கமான வாசிப்பு.
அவ்வளவுதான்.
சில பசங்கள்லாம் ஒன்றரை மணி நேரத்துக்கு வாசிப்பானுங்க, அதெல்லாம் கூடாது. அப்படியா இல்லையா வைக்கு? நீ நீ பெரிய மிருதகஸ்து, அப்ப உன்னோட அடங்கி வரணுமா இல்லையா? இப்ப நான் பெரிய பப்புன்னு கூட வச்சுக்க, இல்லை சின்ன பப்புன்னு வச்சுக்க. சின்ன பப்புனா இருந்தா அடுத்து வர்றவங்க எகறணும்.
உண்மை உண்மை. ஆமா.
ஒரு பேச்சுக்கு சொல்றேன், ஒரு பேச்சுக்கு சொல்றேன். அப்படியே நல்லா பக்கபலமெல்லாம் அப்படி பக்காவா அமைஞ்சிருக்குது பாரு. நாடகம் பேசும்போதே அண்ணா அவங்க சொன்னாங்க, அண்ணா பெருமாள்ண்ணே விக்னேஷை கூட்டிகிட்டு வர முடியுமான்னு சொல்லி கேட்டாங்க. கண்டிப்பா தேதி இருந்தால் அந்த பையன் பெருமாள் கோயிலாம் அச்சு கொண்ட மாதிரின்னு வந்துருவாங்கண்ணா அப்படின்னா. நம்ம ஏதோ தெய்வ கடாட்சியமா நம்மளாம் தேட கிடைக்காத பிறவி மாதிரி தம்பி. அதான் சொல்றேன், முன்னாடி நம்ம தேதியெல்லாம் பேசிக்கிட்டோம் இல்லையா, அதுக்கு பின்னாடி தான் ராசா வந்தது. உங்களோட இணைந்து தாளமசைக்க வந்திருக்கிறார் அன்பு தம்பி பாலு. எப்படி வீட்டுக்கு வீடு வாசப்படி வேணும்,
கூத்துக்கும் பாட்டுக்கும் சாலத தீ வேணும்.
கூத்துக்கு பாட்டுக்கு தாளஞ்சுதி வேண்டும். வீட்டுக்கு வீடு வாசப்படி வேண்டும், கூத்துக்கு பாட்டுக்கு தாளஞ்சுதி வேண்டும். ஒரு வாசலில்லா வீடு, ஒரு தாளமில்லா கூத்து, தர தருகிட தருகிட தருகிடதோ. வீட்டுக்கு வீடு வாசப்படி வேணும், தரு கூத்துக்கு பாட்டுக்கு தாளஞ்சுதி வேண்டும். நன்றி வணக்கம். சம்பளம் எச்ச கட்டுறாத, அதுக்காக வேண்டியது உனக்கு ஒரு இல்ல இல்ல என்ன கள்ள வெட்டா இருந்தாலும் சொல்லி வெட்டு. நன்றி வணக்கம். நாடகத்தின் அமைப்பு அடியன் அறிந்தவரில் அமைத்திருக்கின்றேன். எங்களுடைய குரல் வளத்தை கட்டி காப்பது மின்வொளி அமைப்பு என்று சொல்லக்கூடியது ஐயப்பன். ஐயப்பன் ஒளிபெருக்கியா திண்டுக்கல்லை சேர்ந்த ஐயப்பன் ஒளிபெருக்கி நிலையத்தார்கள் மிகச்சிறப்பாக மின் ஒளி அமைத்திருக்கின்றார்கள். நண்பர்களுக்கு நன்றி நன்றி. ஐயப்பன் ஐயப்பா என்னை மட்டும் காப்பாத்திக்க சுவாமி, எல்லாம் சேர்த்து காப்பாத்திக்க. ஆனா நான் ஏன்னா நான் ஒன்றரை சுத்தி பாட்டுக்காரன். கரூர்லேயே அப்படிதான் சொல்லுவாங்க, புதுப்பட்டி பெருமாள் ஒன்றரை சுத்திலேயே எல்லா பாட்டும் பாடுவாப்பின்னு சொல்லுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் கோப்பட்டு பண்ணீங்கன்னா உங்களுக்கு தனியாக காலையில் ரெண்டு பொம்பளை சேர்த்து விட்டு போகிறேன்.
பக்க பலத்துக்கு கூடமே நீங்க வேற மாதிரி நினைச்சிரு. அதுக்குப்பா ஐயப்பன்னு சொன்ன உடனே எனக்கு ஒரு ஞாபகம் வந்துருச்சு. சாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா சாமி ஐயப்பா,
சாமி ஐயப்பா சரணமையப்பா, சாமி ஐயப்பா சரணமையப்பா.
சாமியே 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 சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா.
ஐயப்போ ஐயப்போ
எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது.
எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது.
எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது. என்ன மணக்குது மலையில் என்ன மணக்குது, இன்பமான ஊதுவத்தி அங்கே மணக்குது. இங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது. எங்க மணக்குது நெய்யோ எங்க மணக்குது வீரமணிகண்டன் சன்னதியில் நெய்யும் மணக்குது. திருநீரு மணக்குது பன்னீரு மணக்குது, ஆண்டவனின் சன்னதியில் அருளு மணக்குது.
ஆண்டவனின் சந்நிதியில் அருளும் மணக்குது.
ஆண்டவனின் சன்னதியில் அருளு மணக்குது, ஐயப்பமார்கள் உள்ளத்திலே அன்பு மணக்குது. இங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது. பள்ளிக்கட்டை சுமந்துக்கிட்டா பக்தி பிறக்குது, இந்த பனிமலையில் ஏறிடவே சக்தி பிறக்குது. பள்ளிக்கட்டை சுமந்துக்கிட்டா பக்தி பிறக்குது, இந்த பனிமலையில் ஏறிடவே சக்தி பிறக்குது. பகவானை பார்த்து விட்டால் பாவம் பறக்குது,
பகவான பார்த்து விட்டா பாவம் மறையுது.
பதினெட்டாம் அடி தோட்டால் வாழ்வு எனக்குது. இங்கே மணக்குது
மணக்குது சந்தனம், இங்கே மணக்குது
ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது. சாமி தந்தக்க தோம் தோம்
ஐயப்ப திந்தக்க தோம் தோ,
ஐயப்ப தந்தக்க தோம் தோம்.
சுவாமி திந்தக்க தோம் தோ.
பேட்ட துள்ளி ஆடும் போது மனமும் துள்ளுது, என் பேரழகை காண உள்ளம் ஆசை கொள்ளுது. பேட்ட துள்ளி ஆடும் போது மனமும் துள்ளுது, என் பேரழகை காண உள்ளம் ஆசை கொள்ளுது, காட்டுக்குள்ளே சரண கோதமான விளக்குது,
அறிவோம் சாமியே சரணமையப்பா.
காட்டுக்குள்ளே சரண கோதமான விளக்குது. வீட்டை மறந்து பக்தர் கூட்டம் காட்டில் இருக்குது, வீட்டை மறந்து பக்தர் கூட்டம் காட்டில் இருக்குது. இங்கே மணக்குது
இங்கே மணக்குது சந்தனம், இங்கே மணக்குது.
ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது. பூங்காவன தோப்புக்குள்ளே பவனி வருகிறான், என் வேங்கையின் மேல் ஏறி வந்து வரமும் கொடுக்கின்றான். பூங்காவன தோப்புக்குள்ளே பவனி வருகிறான், வேங்கையின் மேல் ஏறி வந்து வரமும் கொடுக்கின்றான். நோம்பிருந்து வருவோரை தாங்கி நிற்கின்றான்,
நோம்பிருந்து வருவோரை தாங்கி நிற்கிறார்.
நோம்பிருந்து வருவோரை தாங்கி நிற்கின்றான். ஓங்காரநாதத்திலே எழுந்து வருகிறான். இங்கே மணக்கு
இங்கே மணக்குது சந்தனம், இங்கே மணக்குது.
ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது, என்ன மணக்குது மலையில் என்ன மணக்குது, இன்பமான ஊதுபத்து அங்கே மணக்குது, எங்கே மணக்குது சந்தனம் எங்கே மணக்குது, ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது. சுவாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா சாமி ஐயப்பா, சுவாமியே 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 சரணமையப்பா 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 சரணமையப்பா.
ஐயப்போ ஐயப்போ.
நன்றி வணக்கம். நன்றி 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 வணக்கம்.
இந்த பாடலை பாராட்டி மல்லப்புரம் ஐயப்பன் சேவை சங்கம் சார்பாக ஐம்பது ரூபாய் அன்பளிப்பாய் வழங்கியுள்ளோம்.
ஐயப்பன் சேவா சங்கத்தின் அன்பு நண்பர்களுக்கு அந்த எல்லா வல்ல இறைவன் ஹரிகரசுதன் ஐயப்பனுடைய அருளை பெற்று வாழ வேண்டும் பல்லாண்டு காலம் என்று இந்த ஐம்பது ரூபாயை ஐம்பது லட்சமாக நினைத்து மனமாற ஏற்றுக்கொள்கிறேன். அன்பு வணக்கங்கள் ஆயிரம் என்று சொல்லிக்கொண்டு வருகிறேன். பல்லாநத்தம் அன்பு இதயம் கணேஷ் அவர்கள் பாடலை பாராட்டி அன்பளிப்பு கொடுத்து பெருமை சேர்த்திருக்கின்றார்கள். ஐயா அவர்களுக்கு, ஐயாவுடைய குடும்பத்தார்களுக்கு ஆண்டவனுடைய அருளை பெற்று வாழ வேண்டும் பல்லாண்டு காலம் என்ற மனமாற வாழ்த்து. ஏன்னா நல்லோருக்கு பெய்யும் மழை எல்லோருக்கும் அப்படின்னு பெரியவங்க ஒரு பழமொழி சொல்றாங்க பாருங்க. ஐயப்பன் ஒளிபெருக்கி நிலையத்தார்கள். ஐயப்பன் இந்த யாபகம் வரலைன்னா நிச்சயமா அந்த பாட்டை நான் மறந்துருப்பேன், கண்டிப்பாக மறந்துருப்பேன். ஏன்னா ஏதாவது ஒரு இடத்துல அந்த ஆண்டவன் வந்து ஜாயிண்ட் ஆவாப்பல, துணை இருப்பாப்பல.
டக்குன்னு கரெக்டாக சொல்லிட்டு போ தம்பி. நண்பர்கள் நிறைய இருப்பாங்க, இருக்கட்டும் இருக்கட்டும். பெருமைப்படுத்திய ஐயா அவர்களுக்கு கலை குழுவின் சார்பிலை மனமாற வாழ்த்துக்கிறோம்.
அம்மாப்படியை சேர்ந்த ஆறுமுகம் அன்னார் அவர்கள், முருங்கா வியாபாரி அன்னார் அவர்கள் இங்கு சிறந்த முறையில் மிருதங்கம் வாசிக்கும் அன்பு அன்னார் விக்னேஷ் அவர்களையும் என்னையும் பாராட்டி ரூபாய் நூறு அன்பளிப்படுத்து பெருமைப்படுத்தியுள்ளார்கள்.
ம் நன்றி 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 நன்றி.
அன்பளிப்பளித்து பெருமை செய்த அன்பு உள்ளங்களுக்கு நன்றி, நன்றிகள். வணக்கம், வணக்கம்.
எனக்கு அன்பளிப்பு கொடுக்குறீங்களோ இல்லையோ, பக்கமேல பக்கமேளக்காரர்களுக்கு நிறையா கொடுங்க.
ஹலோ,
அதில் தான் நான் சம்பளத்துக்கு விடியால குறைச்சி கொடுக்கணும்.
நீ
அப்படி போடுங்க.
நிறையா கொடுங்க.
நீங்க தரவே வேண்டாம். எங்க ரெண்டு பேருக்கு ஜிபே நம்பர் சொல்றோம், மறைமுகமா போட்டு மட்டும் விட்டுருங்க. வேண்டாம், இவர் கூட தொல்லை தாங்க முடியல.
நன்றி சொல்லிடுறேன் தம்பி.
அன்பளிப்பு கொடுத்து பெரியப்படுத்தி அன்னார் அவர்களுக்கு கலைக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றி.
நன்றி வணக்கம், நன்றி வணக்கம். மற்றும் நாடகத்தில் மிக முக்கியமாக இவர் மட்டும் சொல்லிட்டு இருக்காரு, பொம்பளை புள்ள வந்திருக்கா இல்லையா?
எங்க பொம்பளை?
உங்க பொம்பளை வீட்டில் இருப்பா ஐயா. வந்த பொம்பளை என்னப்பா இப்படி நாதேர்த்தனமா கேட்கிற? அப்படி கேளு. வந்த டான்ஸுக்கார பாப்பா அப்படி சொல்லு. வந்த பொம்பளை இருக்கட்டும் இருக்கட்டும், அங்கேயே இருக்கட்டும். எத்தனை செருப்பு செருப்பு கழண்டு கிடக்குது வீட்டில். ஆடல் அழகு அபிமன்ன சுந்தரி ரம்பை ஊர்வசி மேனகை குலோத்தமை நூறு ஜகான் தொண்ணூறு ஜகான் அச்சாலக்கிளை புஜா வீரபத்ரி அப்பா.
அதென்ன அப்பா?
அது நயனபாச வித்யநாதன் சொல்லி கொடுத்தது. காரைக்குடியை சேர்ந்த சாலினி அவர்கள் இவர்கள் மடியிலே டான்சராக நடித்து உங்களுடைய அன்பை பெற காத்துக் கொண்டிருக்கிறார்.
ஐ ஐ ஐ ஐ நேத்து பூத்தாளே ரோஜா மொட்டு, பறிக்க கூடாதோ லேசா தொட்டு. நேத்து பூத்தாளே ரோஜா மொட்டு, பறிக்க கூடாதோ லேசா தொட்டு. கட்டி போடாத குமரி சிட்டு, கண்கள் பாடாதோ தாளம் தொட்டு. நேத்து பூத்தாளே ரோஜா மொட்டு, பறிக்க கூடாதோ லேசா தொட்டு.
தொட்டு எப்படி இப்படி எல்லாம் மெமரி வேலை செய்யுது கலைமணி.
அவ்வளோ அப்படிதான்.
இருக்கு இருக்கு கலருக்கே உனக்கு மெமரி வேலை செய்யும். நன்றி வணக்கம்.
இப்ப சொல்லுங்க அம்மா.
தாதாநாயக்கனூரை சேர்ந்த முத்துலட்சுமி மருதை சங்கீதா நண்பர்கள் ஐம்பது ரூபாய் அன்பளிப்பு கொடுத்து பெருமைப்படுத்தியிருக்கின்றார்கள். அன்பு இதயத்துக்கு அந்த எல்லா வல்ல இறைவன் ஏழுமலையானுடைய அருளை பெற்று வாழ வேண்டும் பல்லாண்டு காலம் என்று மனமாற குடும்பத்தின் சார்பிலே மனமுகழ்ந்து வாழ்த்துகிறோம். அன்பு வணக்கம். அடியேன் உங்கள் வீட்டு பிள்ளை கூப்பிட்ட கொள்ள கோடி பிரபவன், கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி தொகுதி வெஞ்சமாங்குடலூர் கீழ்பாகம் சம்பக்கணம் முதுப்பட்டியை சேர்ந்த பெருமாளாகிய நான் பப்புன் காமெடி. சந்து வரு சந்து வந்து வரும், எந்த இடத்துல கூப்பிடுறாங்களோ அந்த இடத்துல வந்தாகணும். இது காலத்தினுடைய கட்டாய கலிவாணினுடைய அமைப்பு. என்ன பண்றது, எங்க அப்பன் கோமண தாவத்த நேரம் அப்படி. உட்காருமா உட்காருமா உட்காரு மகராசி. சம்பளம் வந்துருச்சா தம்பி? Right, okay. என்ன பண்றது அது, ஏன்னா எங்க அப்பா அப்படி ஒரு நேரத்தில் அந்த மாதிரி ஆன் பண்ணியிருக்காங்க. இருக்கட்டு, அதனால ஒன்றும் நம்ம குறைஞ்சே போகலாம். நல்லா இருக்கட்டு, வாழ்க பல்லாண்டு. செல்கிறேன் அடுத்த காட்சிக்கு. உள்மத்தி ஓகேவா? ரசாத்திக்கலாம். எல்லோருமே நல்லா இருக்கணும், நாட்டில எங்கு செல்வம் பொங்கி வளரணும்.
எல்லாருமே நல்லா இருக்கணும், நம் நாட்டில் எங்க செல்வம் பொங்கி வழியணும்.
நாம காளி உள்ள போனது ஊழாங்காளி கீத்த ஒண்ணு கீந்த வேண்டும். இல்லாதவங்க உள்ளாதவங்க கையில காட்சி இல்லாதவங்க
இந்தா, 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 இந்தா.
வட்டிக்கு வட்டி வாங்குறவங்க வார வட்டிக்கு கொடுப்பவர்கள் எல்லோருமே நல்லா இருக்கணும். நம்ம நாட்டில எங்கு செல்வம் பொங்கி வளரணும். சரி, எல்லோருமே நல்லா இருக்கணும், நாட்டில எங்கு செல்வம் பொங்கி வளர.